வந்து பட்டுன்னு வரணும், விவரமா வரணும்.
ஆ
நீ யாரு, எதுக்கு வந்த,
அப்படின்னு கேட்கணும்.
இங்கே கேட்கணுமா?
அக்கா ஒரு ஓரமா வந்துருங்க.
சரி கேட்டுருவோம். வா அப்படியே ஆடி வா, ஆடி வா அப்படியே.
அங்கே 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 போய்
அது யாரு எச்சம் பார்க்க நைஸா எச்சம் வந்தா ஒரு நொட்டு விடலாம்னு பாத்துருமா?
ஆ என்னைய யார்? ஆமாம்,
வா அப்படியே ஆடி வா அப்படியா. எறா கொடுக்க ஒன்றா ஓடி வர்றோம் சக்தி அம்மா.
கருப்பு.
அப்பாடி
பெரிய கருப்பு. ஆ ஆ பெரிய கருப்பு வந்துருக்காரு.
உங்க அண்ணன் பேர் சொல்றாங்க, அது யாருன்னு தெரிஞ்சு உண்மையா நான் கேட்டுக்குமா?
ஆ ஆமாம், கேட்டுக்குவோம்.
யார் வந்திருக்கிய? என்கிட்ட பேசணும். யார் வந்திருக்க?
அங்கே சொ அங்கே சொல்லு.
யார் வந்திருக்கனே கேட்டா படிச்சணும். யார் வந்திருக்க?
பாண்டி கருப்பே, மதுரை பாண்டி கருப்பே.
எந்த பாண்டி கருப்பேன்? மதுரையில பாண்டி கருப்பேன் இருக்கானா?
ம்
சொல்லு. பாண்டி கருப்பேன் இருக்கானா? எங்கண்ணா இருக்கான் பாண்டி கருப்பேன்? இந்த பக்கம் வடக்கே ஏன் கருப்பன் தான் இருக்கான், தெற்கே தான் போகணும். சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? கேட்கறது பதில் சொல்லு. நீ பாண்டி கருப்பேங்கிற அதையும் நான் கொஞ்சம் தான் நம்புறேன், நிறையா நம்ப முடியாது.
நிறைய நம்ப முடியாது.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் சொல்லு.
சொல்லு சொல்லு. இங்கே அங்கே வா, அங்கே போ.
ஏய் கேட்குற இங்கே இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டேன். நீ பாண்டி கருப்பனும் கிடையாது, பிள்ளைங்க கருப்பனும் கிடையாது, புரியுதா? இரண்டை ஏமாற்றக்கூடாது. நீ பாண்டி கருப்பனா? கேட்கறதுல என்னடா மரியாதை கொடுக்குறேனே
அங்கே அங்கே கேட்கணும்.
சொல்லு.
ராஜா
ராஜா பத்தியா உனக்கு போட்ட புள்ள உன் பங்காளி வந்திருக்கான்.
ராஜா
ராஜா எந்த ஊரா ராஜா?
இங்கே வலிக்குது.
மாப்பிள மாப்பிள எந்த ஊர் மாப்பிள?
கேகேப்பட்டி.
கே கே பட்டி. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்னப்பா சம்பந்தம்?
கல்யாணம் பொண்ணு பொண்ணு பார்த்தாங்க,
இதே பொண்ணு யார்? இந்த பொண்ணை பார்த்தாங்களா? எந்த பொண்ணை பார்த்தாங்க?
பார்த்து அடிச்சு கொன்னுட்டாங்க அவனை.
அடிச்சு கொண்டுட்டாங்களாம்.
ராஜாவையா? யார் அடிச்சுக்கணும்? ஏன்டா அடிச்சுக்கணும்?
அங்கே தான் கேட்கணும், யார் அடிச்சு கொண்டாங்க?
ஏன்
அண்ணே அவங்க அண்ணன் தூக்கில் தொங்க விட்டுட்டான்.
ஏன் என்ன காரணம்? எதுக்கு தூங்குல தொங்க விட்டேன்?
காரணம் வேணும்ல.
சொத்து பூரா வேணும் அவனுக்கு.
சொத்து பூரா அடக்கடவுளே, அண்ணங்காரன் தம்பியை கொண்டு இருக்கான சொத்துக்காக.
சொத்துக்கு ஆ சொத்துக்காகடி. ஆமாம்.
சொத்துக்காகவா? நிறைய சொத்து இருக்கா?
வீடு
வீட்டுக்காக கொண்டு ஆசைப்பட்டு படுவாய் நல்ல வேண்டாம், அப்படி அண்ணன் தாண்டா வேணும். சரி ரைட்டு. செத்து எத்தனை வருஷம் சார் ராஜா? நீனு கிறிஸ்துமதார ராஜா சும்மா இருக்க மாட்டான், மோசமான பையன்.
ம்
ஒரு வருஷம் ஆச்சு. இந்த பிள்ளைக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? ஏப்பா ராஜா
அந்த பிள்ளைய பிடிக்கும்
பிடிச்சா நீ வரலாமா?
வரக்கூடாது.
மாங்கல்யம் கழுத்துல கிடக்கு, தாலி கிடக்குல்ல, அதுக்கிட்ட நீ வரலாமா? வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்று வருஷமாச்சா? என்னென்ன தொந்தரவு பண்ண ராஜா நீ மாப்பிள?
மாப்பிள்ளையா வேணும்.
உனக்கு பங்காளி இப்ப, எனக்கு மாப்பிள.
ஆ சரி
ஏன் மாப்பிள? ராஜா மாப்பிள
சொல்லிடு.
என்ன தொந்தரவு பண்ண இந்த பொண்ணு மேல இருந்து?
அந்த பிள்ளைய இப்போ
ஆ
சொல்ல
சொல்லு. சும்மா சும்மா சொல்லு. அதெல்லாம் அடிக்க அடிச்சேன்னு வச்சுக்க, அடிக்க மாட்டேன் சொல்லு.
ஆ நான் அடிக்க அடிக்க மாட்டேன் பாத்துக்க.
என்ன பண்ண?
அடிப்பேன்.
இல்லை இந்தா இந்த புடி.
இந்த பெரப்பாக்க கொடுத்தாச்சு. ம் இப்போ சொல்லு சொல்லு.
என்ன என்ன தொந்தரவு பண்ண?
அந்த பிள்ளைகிட்ட இருந்து
உன் முன்னாடி மாதிரி
ஆ
தப்பு தானடா.
தப்புதே.
சரி, வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண சொல்லு மாப்பிள்ள. படப்படனா வேற என்ன மாப்பிள்ள பண்ணிய? என்னைய பார்த்துருக்கியா? ஆ,
வேற யார் உருவத்தில் இருக்கிற மாதிரி இருந்தேன்.
வேற ஆள் உருவத்தில் இருக்க மாதிரி இருந்தியா?
ஆமாம்.
சரி, வேற என்ன பண்ண? சரி, இங்கே வந்துட்ட, உனக்கு நான் மரியாதை கொடுக்கணும். ராஜா உங்களுக்கு என்ன வேணும்? ராஜா உங்களுக்கு இப்போ இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
எனக்கு பூவு பூவு
ஆ ஆ நீ ஆம்பளை எதுக்கு பூ கேட்குற அதை சொல்லு.
ஆமாம், அது சொல்லு.
நீ ஆம்பளை ராஜாங்கிற பூ கேட்குற காரணம்?
ஆம்பளை ஆளு போய் பேச மாட்டாங்க.
அட இருறா வெண்ண, உன் பங்காளி கூட அப்படி தான் பண்ணுறாங்க.
ம்
ஏன் மாப்பிள்ள பூ எதுக்கு கேட்குறிய? கேட்கப்படல எனக்கு ஒரு மாப்பிள்ளை இருக்காண்டா.
ம் ம்
ம் ஏன் பூ கேட்குறிய? பூ கேட்குற காரணம் என்ன? ஏய் பழுவட்டை நீ ஆ சொல்லு, எதுக்கு பூ கேட்குற?
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். தாலி கட்ட அந்த பிள்ளைக்கு பூ வச்சு தாலி கட்டேன்.
எந்த பிள்ளைக்கு பூ வச்சு தாலி கட்டணும்? நீனே செத்து போயிட்ட, எந்த பிள்ளைக்கு வச்சு தாலி கட்டணும்?
யார் போய் தாலி கட்டுறது?
ஆ? எந்த பிள்ளைக்கு தாலி கட்டணும்? அட ஒப்ப மவனே, எந்த பிள்ளைக்கு தாலி கட்டணும்? சொல்லு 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 சொல்லு.
அந்த பிள்ளை
மூணு கோட்டு. எந்த பிள்ளைக்கு?
அந்த பிள்ளைய பார்த்தோம்ல.
பார்த்த பிள்ளைக்கு தாலி கட்டணுமா? அது ராஜா நான் வர முடியாது சம்பந்தத்துக்கு. அங்கே ஊருக்காரங்க சண்டைக்கு வந்து செத்த பிள்ளைங்க நான் போய் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா?
கல்யாணம் பண்ண முடியாது.
அது முடியாது. இந்த பிள்ளைய விட்டு போகிறதுக்கு உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளு.
வேற கதை பேச. ஆமாம்
நீ போய் கல்யாணம் பண்ணு, குடும்பத்தை எது வேணாலும் பண்ணு, இது பாவம் சீரழிக்க கூடாது, சரியா?
ஆமாம்,
உனக்கு இந்த பிள்ளைய விட்டு போகிறதுக்கு இப்போ என்ன வேணும் கேளு. ஏன்டா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
கல்யாணமெல்லாம் பண்ணி வைக்க முடியாது.
வளகாப்பு தான் நம்ம நடத்தினா கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
ஆமாம், கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
ஆ
அந்த பிள்ளைய நான் போய்
என்ன வேணும் போகிறதுக்கு சொல்லு. கேள்றா மங்காளிய,
சொல்லு, அடுத்து என்ன
என்ன வேணும்
கேளு, என்ன வேணும்னு சொல்லு.
சொல்லுனா பொம்பளோட ஆம்பளோட மேல இருக்கிறது அடா. என்ன வேணும் ராஜா?
வேண்டாம்.
ஏ ஏமாத்துற நீ என்னென்ன பழக்கங்கிறது எனக்கு தெரியும். உனக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுத்து விட்றேன்? ஒன்றரை வருஷமா இருந்திருக்க, பொண்டாட்டியா இருந்திருக்க, என்ன வேணும் உனக்கு ராஜா?
ம்
என்ன வேணும் கேளு டக்குன.
ஐயோ அடிப்பீங்க.
ஆ இல்லை இந்தா
சரி, எதா இருந்தாலும் சொல்லு.
சொல்லு, என்ன வேணும் சொல்லு.
என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு?
அண்ணன்
யார் என்ன?
அவன் அண்ணன் தானே எனக்கு பண்ணையா?
அவன் வேணுமா? அண்ணன்னு ஒரு பேப்பர் எழுதி தர வச்சு நக்கிக்கிறியா? ஆ டேய் வெண்ணப்பழம் அங்கே போய் உணர நொட்டு. இப்போ இந்த புள்ளை விட்டு போகிறதுக்கு உனக்கு என்ன வேணும் அதை கேளு.
சாப்பிட்றதுக்கு எதனாலும் வேணும்.
அண்ணன் வேணும், தாலி கட்டினேன்னா தாலியை கட்ட முடியும். அண்ணனை அப்படி சொல்கிறார் ராஜா.
ஆ
நீ சரக்கு அதிகமாக போடுவியோடா?
போடுவேன்.
சரி, சரக்கு வேற என்ன வேணும்? ராஜாவுக்கு சரக்கு வேற என்ன வேணும்?
சாராயம்.
சாராயம். சாராயம் எரிக்க முடியாது, போலீஸில் பிடிச்சி போயிடுவாங்க, கடையில் வைக்கிற போட்டுருவாங்க சார்.
ஆமாம், என்னைய பிடிச்சிட்டு போயிடுவாரு, அவ்வளோதான். போட்டுருவாங்க, வாங்கி தரேன்.
சரியா? வேற சிகரெட் என்ன சிகரெட் வேணும் சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன சிகரெட் வேணும்?
சிகரெட்டு.
சிகரெட்டு வேற வேற என்ன வேணும்? வேற சொல்லு படப்படணும். இதை கொடுத்தா நீங்க போயிடுறியா?
போயிரு போயிரு
சரி ஐயா, யார் கூட்டி வந்தோம்? யார் முக்கியமானவங்க?
இங்கே வாங்க.
போயிடுவேன் நான்.
இப்போ காலையில் கூட்டி வந்திருந்தா சாயந்தரம் அனுப்பியிருப்போம். இப்போ ஜாமான் வாங்க முடியாது.
சரி.
இந்த மாதிரி பௌர்ணமி நைட்டு வியாழக்கிழமை ஓட்டிக்குவோம்.
சரிங்கய்யா.
சரியா? சரி, அது வரைக்கும் பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது. நீ ஒதுங்கி நின்று வேற யாருக்கான்னு நாங்கள் பார்க்கணும்.
ஆ, செக்கப் பண்ணு.
ராஜா, பௌர்ணமி நிறைஞ்ச பௌர்ணமியில் அப்படி சக சகன்னு கருப்பை வந்து அப்படி ஆடையோட வந்து ஜம்முன்னு உனக்கு சரக்கு கிறுக்கு
ம், சீரட்டு எல்லாம் கிடைக்கும்.
சிகரெட்டு எல்லாம் கிடைக்கும், வாங்கிட்டு போயிடலாம். அது வரைக்கும் பிள்ளைய நீ தொந்தரவு பண்ணாது. ஒதுங்கி நின்று அடுத்து யாருக்கான்னு பார்க்கணும். ஒதுங்கி நின்று இங்கே வந்துரு.
ஒதுங்கி நில்லு. ஆ, இங்கே நீ வா, நீ வா.
ராஜாவை தான் ஒதுங்க சொன்ன, அந்த புள்ள ஒதுங்க சொல்ல ஒதுக்கு வா.
ராஜாவை தான் ஒதுங்க, பிள்ளைய ஒதுங்குறது.
அடுத்த யாருன்னு பார்ப்போம். சரக்கு கிறுக்கு முறுக்கு வா அப்படி.
ஆமாம்,
அடுத்த வா அப்படி. அப்படி வா வா பட பட ஆய் வா அப்படி.
நல்லம்மா.
நல்லம்மா நல்லம்மா, நல்லா செய்வாங்க.
நல்லம்மா, எந்த ஊர் நல்லம்மா நீங்க?
எங்கள் பாட்டி.
பாட்டி நல்லம்மா உங்களுக்கு பாட்டியா?
ஆ,
நீங்க எப்ப செத்தீங்க நல்லம்மா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். இந்த புள்ள மேல ஏன் வந்தீங்க? அந்த புள்ள உங்களுக்கு என்ன வேணும் நல்லம்மா?
நல்லம்மா, எனக்கு பாட்டி வேணும்.
இந்த பிள்ளைக்கு பாட்டி வேணும். சரி, எப்ப ஒரு வருஷமா எந்த இந்த பிள்ளைய ஏன் தொந்தரவு பண்ண? ஏன் வந்த நீ? வாழக்கூடிய புள்ள தானே இந்த புள்ள. நீ ஆசைபதமா தள்ளின்னு தானே பார்க்கணும். நீ வயசு என்ன சாகும்போது நல்லம்மா? என்ன வயசு?
தொண்ணூத்தெட்டு வயசு.
தொண்ணூத்தெட்டு வயசு. நல்லா முதிர்ந்தோ. நீ சாமியால் ஆகணும், ஏன் பேயா இருக்க?
என்னன்னு தெரியலையே.
வாழ்ந்து கட்டு, வாழ்ந்து செஞ்ச கட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ஒன்று வா.
ரொம்ப ரெக்கார்டு பேருக்கு வாழ்த்துக்கள் உனக்கு. தொண்ணூத்தெட்டு வயசு உண்மையா? தொண்ணூத்தெட்டு வயசு உண்மையா தான் நல்ல கட்டை.
தொண்ணூறு வயசு.
நீ சாமியா மாறாம ஏன் பேயா இருக்க? என்ன காரணம்?
காரணம் வேணுமா?
அப்படி என்ன நீ தப்பு பண்ண? அப்படி என்ன நீ நன்மை பண்ணலையா?
ஆ, நம்ம பண்ணலையா?
ஆ சொல்லாத்தான்.
ஒருத்தர் ஒருத்தருக்குமே செய்யலையா?
ஆ
என்னை கொண்டுட்டு போய் என்னென்னமோ செஞ்சு என்னமோ ரோட்டில் போட்டு செஞ்சுட்டாங்க.
என்ன செஞ்சாங்க? ரோட்ல போட்டு தொண்ணூத்தெட்டு வயசுல என்னையா செஞ்சிய?
ம். ம்.
அப்படி சொல்லு. கிச்சு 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 ஆக்சிடென்ட் ரோட்ல போய் செஞ்சுட்டாங்க.
ம்
ஆக்சிடென்ட் ஆனதுல முனி நின்னானோ காலி நின்னாலோ எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிய பேத்தியை பார்க்க.
ம்.
இதுதான் விஷயம். சரி ரைட்டு. உங்களுக்கு என்ன வேணும் நல்லம்மா அந்த புள்ளைய விட்டு போறதுக்கு?
பொடியும் பொடி.
ஆ பொடி போடுவீங்களா?
ஆ,
பொடி போடுமா? பொடி. வேற என்ன வேணும்?
பிஸ்கெட்.
என்ன பிஸ்கெட்டு?
எந்த பிஸ்கெட்னாலும்.
எந்த பிஸ்கட்னாலும் பரவாயில்ல, நாய் பிஸ்கட்னாலும் பரவாயில்ல.
பிஸ்கெட்.
பிஸ்கெட்டு,
சாப்பிடுமா? சரி, பிஸ்கட் வேற, பொடி.
பொடி, சேலை.
என்ன சேலை வேணும்? என்ன கலர் சேலை வேணும்? எந்த கலராக இருந்தாலும் என்ன கலர் பிடிக்குதா உனக்கு? நல்லம்மா
சிவப்பு கலர்.
சேப்பு கலர் வாங்கிக்க, அதான் பிடிக்கும். வேற என்னத்தான் வேணும்?
வேறு ஒன்றும் வேண்டாம்.
நீ என்ன பண்ணுறேன்னா நடந்து நடந்து போச்சு. இந்த மாதிரி குடும்பத்தை நீ வாழடி வாழையாக பார்க்கணும். எப்போ சாமியா மாறுற சொல்லு. இந்த புள்ளைய விட்டு போய் எப்போ சாமியா மாறுற?
என் பேத்தி நல்லா இருக்கட்டும்.
அது நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வெளில போட்டா நல்லா இருக்கும். நீ எப்போ சாமியா மாதிரி இந்த குடும்பத்துக்கு நல்லது பண்ணுற சொல்லு. மூணு மாதம் டைம், அதுக்குள்ள சாமியா மாதிரி உங்களுக்கு வந்து காய்ச்சி கொடுக்கணும் சாமி கும்பிட்றவங்களுக்கு. சரியா?
ஒரு மாதத்துலேயே சாமி.
ஒரு மாதம் சாமி ஆயிருந்தான் பரவாயில்ல. சாமியாகி கனவுல வரணும். சரியா? சரி, என்னென்ன தொந்தரவு பண்ண பேத்திய?
வந்து கண்ணில் பிள்ளைக்கு காமிச்சேன்.
ஆ, என்ன காமிச்ச?
என்னை என்கிட்ட அழுன்னு சொல்லி காமிச்சேன்.
அழ சொன்னியா? அழுவச்சா?
அழுது, வேற ஒன்றும் செய்யலை.
வேற? சரி சரி, உங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு நான் தர்றேன். சேலை, முக்குப்பொடி, பிஸ்கட்லாம் தரேன், வாங்கிட்டு போயிடல. கொஞ்சம் ஒதுங்கி நின்றுங்க, அடுத்த யார் இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ, அடுத்த இங்கிட்டு வாங்க.
ஆ, அப்படி அந்த பக்கம் அடுத்து யார் இருக்கா? டேய், வாடா அப்படி. அடிவாம் வா வாடா வாடா அப்படி. என்ன
யாரு?
வித்தியாசமான ஆளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
பாப்போம், யார் வந்திருக்கீங்க?
திருப்பதி.
திருப்பதி. எந்த ஊரா திருப்பதி? திருப்பதி எந்த ஊரு? நான் இங்கே கேட்கிறேன், உன்னை திருப்ப சொல்லல. இங்க திருப்பதி எந்த ஊரா திருப்பதி? ஆ? ஏ திருப்பதி எந்த ஊரு?
போடி போடி போடி.
போடி போடி. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டேன்.
வீட்டில் டார்ச்சர் தாங்க முடியாமல் தூக்கில் தொங்கிட்டேன்.
ஆ ஆ நீ தூக்குல தங்கணும் சரி, அதெல்லாம் உன்னை எப்படி சேர்த்து நான் கேட்டேன்னு சொல்லணும். இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைய தொட்டா திருப்பதி? ஆ பிடிக்குமா? ஆ, உன் ஊருக்கு இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்? நீ எங்கே வச்சு பிடிச்ச?
போடியில்.
போடியில் போடிக்கு போய் இந்த பிள்ளை வந்துருந்துச்சா? போடிக்கு போயிருந்துச்சா?
போடிக்கு போயிருந்தீங்களா?
ஆமாவா இல்லைன்னு சொல்லுங்க.
போடி போடி.
போயிருந்துச்சா? சரி ரைட்டு. நீ செத்த காரணம் என்னடா?
காரணம் என்ன அங்கே கேட்கணும்.
செத்த காரணம் என்ன?
காரணம் வீட்டில் ரொம்ப இது பொண்டாட்டி.
யார் தொந்தரவு பண்ணது? பொண்டாட்டி டார்ச்சர் பண்ணி நீ செத்தீங்கன்னா நீ உனக்கு புழைக்க தெரியாதா?
ஆமாம்
தெரியும்.
அப்புறம் ஏன் செக்க சாவுற? இப்போ அவள் ஜாலியாக இருக்காள்ல, உன் பொண்டாட்டி நல்லா இருக்காள்ல, அருமையாக இருக்கு, உன்னை பற்றி கவலைப்படல.
இருக்கா, நல்லா தான் இருக்கா. ஆஹா.
ஆ அப்போ நீ ஏன் செத்த இன்னைக்கு வேதனைப்படுறல்ல?
ஆமாம்.
சரி, இந்த பிள்ளை என்னென்ன தொந்தரவு பண்ண?
இந்த மாதிரி
ம் வேற
வேறு அந்த பிள்ளை புத்தியை மாற்றணும்.
புத்தியை மாத்தின, வேற கொண்டு போயிடலாம்னா துணைக்கு, வேற
ஆமாம்.
கொல்ல பார்த்தீங்களா? நல்லா வேண்டாம். வேற கொல்ல போகும்போது யார் மறிச்சா அந்த புள்ள மேல எந்த சாமி வந்து காப்பாத்துனுச்சு கொல்ல போகும்போது?
என் கருப்புந்தே மனசு.
எந்த கருப்பேன்? பாண்டி கருப்பேன். சரி ரைட், மறிச்சிருக்கேன்.
மறிச்சிருக்காரு.
அது வருமுன்ன பிடிக்காம விடாம மறிக்கணும்.
ம் ம் ம்.
சரி ரைட்டு. உனக்கு என்னப்பா வேணும் இந்த புள்ளைய விட்டு போகிறதுக்கு? என்ன வேணும் இந்த புள்ளைய விட்டு போகிறதுக்கு உனக்கு என்னடா வேணும்?
சாப்பாடு எதாவது வேணும்.
கேட்ப. ம்? சாப்பாடு, கோட்டு.
சொல்கிறேன்.
என்ன வேணும் சொல்லு. நீ ஏன்டா வாயை திறக்கிற? என்ன வேணும்? என்ன வேணும்? அடிக்க மாட்டேன் சொல்லுங்க. என்ன வேணும்? சாராயம். வேற என்ன கறி? மட்டன் கறி. வேற சிக்கன். வேற வேற என்ன வேணும்? கோட்ரு. உன் பேர் என்ன? இது கேட்குற யாரு? இதெல்லாம் கேட்குற யாரு? சொல்லு, உன் பேர் என்ன? பேரை சொல்லி தானே கூப்பிடணும். யார் கேட்குறது? யார் கேட்குறது? இப்போ கேட்டது யாரு? திருப்பதி. சரி கொடுத்துடலாம். பௌர்ணமி நைட்டு தரேன், வாங்கிட்டு அப்படியே ஓடி போயிடணும் காத்தா. சரியா? அல்பாயுசில் போனோடனே சொன்ன ஓடி போயிடணும். அப்படி ஒதுங்கி அடுத்தாலே யாருன்னு பார்ப்போம். வா அப்படி. வா அடுத்தாலே இறங்கி வா அப்படியே. அப்படியே ஏய், வாடா அப்படி. யார் வந்திருக்கா? பேர் என்ன?
ரூபினி.
ஆ?
ரூபினி.
ரூபிணின்னா யாரு?
அந்த பிள்ளை பேர் தான்.
அந்த பிள்ளை பேர் தானா? இந்த பிள்ளை வீட்டுக்காரர் யாரு?
ராஜேஷ்.
எங்க இருக்காரு?
கேரளாவில் இருக்கு.
சரி, கூட்டிட்டு இல்லையா?
வரல.
சரி, கொஞ்சம் தீர்த்தம் கொடு, தீர்த்தம் தீர்த்தம். பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு ஓட்டுவோம்.
சரிங்க.
ஏய்.
ஏய்யா, இப்போ யார் ஏன்னு சொன்னது யாரு? அப்பாயி, இப்போ ஏன்னு சொன்னது யாரு? சொல்லு, யார் ஏன்னு சொன்னது? ஏன்னு சொன்னது யாரு? சொல்லு, யாருன்னு சொல்லு. இப்போ ஏன்னு சொன்னது யாரு? மரியாதை சொல்லிட்டு அடிக்க மாட்டேன். யாரு இப்போ ஏன்னு சொன்னது யாரு?
திருப்பி.
திருப்பதி. உன்னை தான் ஒதுங்கி நின்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன்னு சொல்ல உனக்கு யார் தைரியம் கொடுத்தது?
சொல்ல மாட்டேன்.
ஆ?
போயிடுவேன்.
நீ போயிடுற ஏட்டு பௌர்ணமி தான் போற. உன்னை ஒதுங்கி நின்னு சொன்ன அப்புறம் ஏங்கிற அவ்வளோ அதிகாரமா உனக்கு? புட்டிச்சு கட்டி இங்கே இறக்கி போடுவேன். சரியா? சேட்டை வேற எங்கேயும் வச்சுக்கணும். சரியா? பாண்டிமன் பொய் சொல்ல சொன்னது யாரு? ஓ வேலை தானே? மன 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 இந்த குணம் தெரியாது உனக்கு. குடி, கை காலை
கை காலை உதறு.
வந்தவொடனே இந்த கையில கட் பண்ணிடணும் அன்னைக்கு.
ஆ சரிங்க.
பேர் என்னம்மா?
ரூபினி.
எந்த ஊர்?
K K.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.